நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதை நூறு சதவீத நம்பிக்கையாக வைக்கணும். எங்கள் வீட்டில் எங்கே திரும்பினாலும் சுக்கர் ஃபோட்டோ இருக்கும், சுக்கர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். திரும்பின பக்கம் எனக்கு பார்த்தா சுக்கர் தெரியணும். அது அது மாதிரி காலையில் எழுந்தோடனே அப்படி பார்த்தா எனக்கு அந்த பீரோவில் ஒட்டி வச்சுருப்பேன். அவரை பார்த்துட்டு அவர் ஒரு ப்ரே பண்ணிட்டு தான் எழுந்துக்கிறது. அந்த மாதிரி எனக்கு எனக்கு எல்லாமே சுக்கர். எங்கள் குலதெய்வம் வந்து என்னுடைய வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி சட்டநாதபுரம் வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் தான் எங்கள் குலதெய்வம். அடுத்தது இஷ்ட தெய்வங்கிறது வெங்கடாஜலபதி சுக்கர். இவர் வெங்கடாஜலபதியோடையே இருக்கிறவர் தான். ஸோ எனக்கு இப்போ என் பொ என் பொண்ணு வந்து சுக்கரை பற்றி ஒரு ஆர்டிக்கிளே எழுதியிருக்கா. அவரை பற்றி ஒரு ஒரு விஷயம் நிறைய எழுதியிருக்கா. அவள் வந்து என்ன என்ன நம்ம ஷீரடி சாயை வந்து தாத்தான்னு கூப்பிடுவா. அது மாதிரி நமக்கு எல்லாமே ஒரு ஆன்மீக அனுபவங்கள். இது வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணு அப்படின்னு யாராவது கேட்டால் நான் ப்ரூவ் பண்ணுற விஷயமா இது? கற்பூர வாசனையை காட்டு அப்படின்னா காட்ட முடியாது. உணர வேண்டிய விஷயம்.